அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாளய அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான 3 அமாவாசையில் ஒன்று தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை. வருடம் முழுவதுமே மற்ற அமாவாசைகள் நாங்கள் எதுவுமே முன்னோர்களுக்காக பண்ணலை, தர்ப்பணங்கள் பண்ணலை, ஒரு தானங்கள் பண்ணலை, ஏன் வீட்டில் படையலிட்டு காகத்துக்கு கூட நாங்கள் சாதம் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த வருடத்துக்கு ஒரு முறை இப்படி மகாலய அமாவாசையில் முன்னோர்களை வந்து நம்ம வழிபட்டோன்னா அது பல தலைமுறை நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்முடைய நிலைவாசலில் நம்ம நாளைக்கு காலையில் செய்ய வேண்டிய சின்னதான ஒரு விஷயங்க. இந்த விஷயத்தை நம்ம செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கும். நல்ல ஒரு குடும்பமே அடுத்த ஒரு கட்டத்துக்கு நிச்சயமாக முன்னேறுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். நிறைய குடும்பத்தில் இந்த திதி தர்ப்பணங்கள் இதெல்லாம் வந்து பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்தவித பழக்கங்களும் இல்லாட்டி கூட அன்றைய நாள் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு, ஒரு பசுமாட்டுக்கு, ஒரு காகத்துக்கு, இல்லை தெருவில் இருக்கக்கூடிய நாய்க்கு, ஒரு எறும்புக்கு, இப்படி ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம உணவு கொடுப்பதன் மூலமாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்குங்கிற ஐதீகம். ஏன்னா மகாலயம்னாலே கூட்டமாக நம்முடைய முன்னோர்கள் இறந்து போன எத்தனை தலைமுறை ஆளுங்க இருக்காங்க. நம்முடைய சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க, ஏன் நம்ம கூட வேலை பார்த்தவங்க, அப்படி யாராவது ஒருத்தங்க நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க மறைஞ்சு போயிருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே நம்மை பார்ப்பதற்காக அந்த பித்ருலோகத்திலிருந்து நம்ம வீட்டுக்கு வருவதாகவே ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் அந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய எந்த வழிபாடுகளும் தானங்களுக்கும் இவ்வளோ ஒரு முக்கியத்துவங்க. அதனால் தயவு செஞ்சு நாளைய தினத்தில் மட்டும் உங்களால் முடிந்த தான தர்மங்கள், தீப வழிபாடுகள் கண்டிப்பாக செய்ய மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்னதான ஒரு காரியமானது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய வருங்கால சந்ததியினர், அதுக்கப்புறம் உள்ள ஜென்ரேஷன் எல்லாருக்குமே அந்த புண்ணிய பலன்கள் போய் சேருங்கிற ஒரு நியதி இருக்குது. அதனால் நாளைக்கு நம்முடைய நிலைவாசலை செய்யக்கூடிய எளிமையான விஷயம், எப்பயுமே நம்ம வந்து இந்த அமாவாசை நாட்களில் நம்ம சில முக்கியமான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப தான் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பித்ருக்களான தோஷங்கள், கோபங்கள் இது எல்லாமே நமக்கு மாறுங்கிற ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அந்த இறந்து போன ஆத்மாக்களுக்கு நல்ல ஒரு திருப்தி, அவங்களுடைய ஆத்மாக்கள் எல்லாமே சாந்தி அடையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க.
நாளைக்கு எக்காரணம் கொண்டும் நம்முடைய வீட்டு வாசலில் கோலம் போடவே கூடாதுங்க. இது எதற்காக சொல்கிறோன்னா, இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கவங்க வீட்டில் அப்படி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து சின்ன பசங்க இப்போ வேலை நிமித்தமாக வெளியூர்லலாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த அமாவாசைக்கு வந்து கோலம் போடக்கூடாது அந்த ஒரு கான்செப்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அமாவாசை நாட்களில் நம்ம வந்து இப்படி கோலம் போட்டோன்னா கோலம்ங்கிறதே வந்து ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு. அப்போ அந்த பித்ருக்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவதை வந்து அதை வந்து தடுத்து விடும். அப்படிங்கிறதுனால தான் இது மாதிரி வீட்டு வாசலில் வந்து நம்ம வெளியில் வந்து கோலம் போடக்கூடாது, மஞ்சள் குங்குமம் போட்டலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வெளியில் வந்து கோலம் போடுறது, நம்ம நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அலங்காரங்கள் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. நம்முடைய நிலை வாசலை காலையில் ஏந்திரிச்சோன்னு ஃபஸ்ட்டு வேலையாக குளிச்சதுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு செம்பு தண்ணீர், அதாவது குடிக்கின்ற தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, செம்பு வைக்கலாம். இல்லாட்டி வந்து உங்ககிட்ட டம்ளர் இருக்குன்னா டம்ளர் வைக்கலாம். அந்த ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரு சின்னதான ஒரு, அதாவது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால முழு கோதுமை கிடச்சதுன்னா முழு கோதுமை நீங்கள் வைங்க. அதுவும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்தது நமக்கு கோதுமை. அதனால் கோதுமை வச்சுட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு இனிப்பு பொருள் வைக்கலாம். இப்போ கோதுமை உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியும் கொஞ்சோண்டு அந்த இனிப்பும் கலந்து அப்படி நீங்கள் வைக்கலாம். இப்படி இந்த நிலைவாசலை வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் காலையில் ஏந்திரிச்சோன்னு முதல் வேலையாக குளிச்சுட்டு வந்தோடனே அந்த நிலைவாசலை வச்சுருங்க. இப்படி எதற்காக அப்படி செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் அப்படியே ரொம்ப தாகமாக தண்ணி அப்படியே அவங்களுக்கு ரொம்ப பசியும் தாகமுமாக இருப்பாங்களாம். அந்த தண்ணீரானது அவங்கள நினச்சி நம்ம வேண்டி இப்படி வைக்கிறப்ப அந்த தாகத்தை தவிர்ப்பதற்காக தான் அந்த தண்ணி அங்கே வைக்கிறது. அதே மாதிரி இந்த கோதுமை வந்து நமக்கு சூரியனுக்கு உகந்தது. ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து சந்தோஷமாக வரவேற்றோன்னா நமக்கு வந்து நம்மளை நினச்சி இப்படிலாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே நம்முடைய குடும்பத்தை நிச்சயமாக நமக்கு வந்து நல்லபடியாக வாழ வைக்குங்க. இப்போ எங்களுக்கு கீழே இப்படி வைக்க முடியல, குழந்தைங்க இப்படி ஓடுறாங்க, தட்டி விடுறாங்க அப்படிங்கிறவங்க அந்த நிலவாசலுக்கு வெளியில் எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உயரமான இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, அதாவது வீட்டு வாசலுக்கு வெளியில் கிடையாது, நம்ம நிலவாசலுக்கும் உங்களுடைய அந்த வராண்டா மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல இப்படி வந்து நீங்கள் ஒரு செம்பு தண்ணி, ஒரு தீபம் ப்ளஸ் அந்த கோதுமை இல்லாட்டி பச்சரிசி கலந்துட்டு கொஞ்சோண்டு ஒரு இனிப்பு பொருள் ஏதாவது ஒன்று வைக்கணும். இவ்வளோதான். அந்த தண்ணி, அந்த தீபம் தானாகவே மலையேறட்டும். நம்ம விளக்கெடுத்து உள்ளே வச்சுருவோம். இந்த தண்ணியும் அந்த நமக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த கோதுமை அந்த பொருள் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம சாயங்காலம் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, கோதுமை இல்லாட்டி பச்சரிசி, அது அந்த கலந்த அந்த பொருளை வந்து ஒன்று உங்களுக்கு காக்கை குருவி அந்த பறவைகளுக்கு நீங்கள் ஒரு மாலை நேரம் போல் நீங்கள் காம்பவுண்டில் நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு காக்கா குருவிலாம் எங்கள் வீட்டுக்கு வராதுமா அப்படிங்கிறவங்க அந்த இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மரத்துக்கு அந்த கீழே அப்படி போட்டலாம். ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு எறும்போ ஈயோ ஏதாவது ஒரு உயிரினங்கள் அந்த ஒரு பொருளை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போகும். இப்படி பண்ணுறதன் மூலமாக அன்றைய நாள் நீங்கள் வந்து தானம் கொடுத்ததற்கான ஒரு பலனும் கிடைக்கும். நமக்கு முன்னோர்களுக்கான ஒரு ஆத்மாக்கள் திருப்தி அடைவதற்கான நம்ம செஞ்ச ஒரு பரிகார முறையாகவும் இருக்கும். அதனால் எதுவும் இந்த சக்தி வாய்ந்த மகாலய அமாவாசையில் இது வரைக்கும் இப்படி பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் நாளைக்கு காலையில் முதல் வேலையாக ஒரு செம்பு தண்ணீரும் இப்படி வந்து கோதுமை இல்லாட்டி பச்சரிசி கொண்ட அந்த இனிப்பு பொருளை இப்படி வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய முன்னோர்களை நினச்சி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. அந்த தண்ணி மட்டும் நமக்கு ராத்திரி முழுக்க அந்த ஒரு நாள் முழுக்க அப்படியே வீட்டு வாசலே நீங்கள் வச்சுருங்க. இது அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே சூரியன் உதயம் ஆனதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த தண்ணி எடுத்து உங்கள் வீட்டில் ஏதாவது செடி இருந்ததுன்னா செடிக்கு கீழே விட்டலாம். இல்லாட்டி உங்களுடைய கால்படாத இடத்துல எங்கேயாச்சும் நீங்கள் செடிக்கு இல்லாட்டி மரத்துக்கு கீழே நீங்கள் ஊற்றி விட்டலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு பல நல்ல விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும், கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்குங்க. நம்முடைய சேனலை இந்த மகாலய அமாவாசைக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். காகைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் கொடுத்துருக்கோம். திதி தர்ப்பணங்களுக்கான ஒரு நேரம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைக்கான அற்புதம் வாய்ந்த நமக்கு வந்து பெருமாளுடைய மந்திரம் கொடுத்துருக்கோம். இப்படி நிறைய பதிவுகள் நம்முடைய சேனலில் இருக்குது. கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லா பதிவையும் போய் பார்த்துட்டு நிச்சயம் பயன் அடையணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.